எந்த பிரச்சனைக்கு எந்த தெய்வத்தினை வணங்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு பண பிரச்சனை, ஒருத்தர் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியாக பிரச்சனை, ஒரு சிலருக்கு குடும்ப பிரச்சனை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் தங்களுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி தெய்வத்தை வழிபட்டால் மட்டும்தான் நம்மளுடைய பிரச்சனையிலிருந்து வெளிவரவும் அது ரொம்பவுமே முக்கியமாக இருக்கும். அதன் அடிப்படையில் தான் எந்த தெய்வத்தை எந்த பிரச்சனைக்கு நம்ம வழிபட வேணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக உங்களுக்கு நான் புரியும்படி பதிவிட்டிருக்கேன். அதனால் மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம வீடியோவை இதான் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கண்டிப்பாக இருக்குங்க. தெய்வத்தை வணங்கினா அந்த தீர்வு நல்லதாக அமையும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை வணங்கணும். நாம் வணங்கும் தெய்வத்திற்கும் மலர்கள் கொண்டு பூஜித்து வழிபட வேணுங்க. தீபம் ஏற்றுவது, அர்ச்சனை செய்வது, அபிஷேகம் செய்வது, இந்த மாதிரி உங்கள் வசதிக்கு ஏற்ப தெய்வத்திற்கு ஆராதனை செய்யலாங்க. எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. காளி தெய்வத்தை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா பகைவனை வெல்ல முடியுங்க. உங்களுக்கு தொழில் ரீதியாவோ அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு எதிரிகள், இந்த பங்காளி சண்டை, இந்த மாதிரி எல்லாம் குடும்ப சண்டை இதெல்லாம் இருந்துச்சு, அவங்க ஏதாச்சும் உங்களுக்கு பிரச்சனை கொடுப்பாங்க, உங்கள் பிள்ளைகளை ஏதாவது தொந்தரவு பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வணங்க வேண்டிய தெய்வம் காளி தெய்வம் தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னா இந்த பண பிரச்சனைங்க. செல்வம் செல்வம் வந்து நிறைந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா குபேரர், லட்சுமி, சண்டியை பூஜை செய்து வழிபடணும். இதை ரொம்ப பெரிய அளவு நீங்கள் பூஜை செய்யணும்லாம் அவசியமே இல்லைங்க. இந்த படத்தை ஏதாவது ஒரு படத்தை வீட்டில் வாங்கி வச்சு நீங்கள் வெள்ளிக்கிழமை நாட்களில் அந்த படத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கல்கண்டு வாங்கி வைக்கலாம். அல்லது வந்து உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றி, மண் விளக்கில் ஒரு நெய் தீபமோ இல்லை நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி மனதார உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு இந்த தெய்வத்தையும் மனதார நீங்கள் வேண்டிக்கிறது மூலயமா உங்கள் வீட்டில் எப்போதுமே பொருளாதார சிக்கல்கள் அப்படிங்கிறது வரவே வராதுங்க. பொருளாதாரம் எப்போதும் நிறைஞ்சே இருக்குங்க. அதே மாதிரி வந்து அரசர்களை கவர, அதாவது நீங்கள் வந்து ஒரு உயர் அதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அவங்க எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும், உங்களுக்கு சாதகமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு சாம்பவி பூஜை வந்து செய்து தேவியை வழிபடணுங்க. நீங்கள் வந்து ஐயர்கள் கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. வீட்டிலே வந்து நீங்கள் செய்யலாம், சாம்பவி பூஜை செய்யலாங்க. அதே மாதிரி வந்து துர்க்கையை நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெரிய துன்பங்கள் இருந்தாலும் நீங்கிடுங்க. துர்க்கைக்குரிய வழிபாட்டு நாட்களில் தான் நீங்கள் இந்த துர்க்கையை வழிபடணும். செவ்வாய்க்கிழமை ரா நம்ம வந்து வழிபடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி துர்க்கையை வழிபாடு செய்ய வேணுங்க. அதே மாதிரி மறுமையில் நன்மை பெற வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வந்து கபத்திரையை வழிபாடு செய்தால் மன விருப்பம் நிறைவேறுங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறது மூலயமா உங்களுக்கு பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே சரிங்க. அதே மாதிரி போரில் வெற்றி பெறவும் முடியும். போரில் அப்படிங்கிறபோது நம்ம ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சுருக்கீங்க, அல்ல நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், அல்லது வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறணும், வாழ்க்கையே ஒரு போராட்டமாக இருக்கே அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழ்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையை ஜெயிக்கிறதுக்கு துர்க்கை அம்மனுடைய வழிபாடை நீங்கள் தவறாமல் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அந்த சமயத்தில் தீபம் ஏற்றுங்க. துர்க்கை அம்மனை வழிபட்டு தீபம் ஏற்றுறது நல்லது. துர்க்கை அம்மனுக்கு போ கோயிலுக்கு போய் மனதார நீங்கள் வேண்டிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வந்து ரோகிணியை வந்து வணங்க தீராத நோய்கள் தீருங்க. உங்களுக்கு ஏதாவது உடல் ரீதியான நோய்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த நோய்கள் விட்டு விலகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ரோகிணியை வழிபாடு செய்யுங்க. தீராத நோய்களும் தீர்ந்து நீங்கள் ஆரோக்கியமாக வந்து இருப்பீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.